வாங்க ஆண்டவரே, அந்த சைடு மலைக்கு அப்புறத்தில் போய் பிரசங்கம் பண்ண வேண்டியது இருக்குது, நடுவில் கடல் இருக்குது, வாங்க போட்டில் போ அப்படின்னா போட்டில் ஏறி போயிட்டார் இயேசு கிறிஸ்து. திரும்ப போகும்போது நீங்கள் போங்க அப்படின்ட்டார். நீங்கள் போட்டில் போங்க அப்படின்னாரு. போயிட்டு இவர் சொல்லுங்க, நான் வாக்கிங்கில் வர்றேன் அப்படிங்கிறார். எங்க? கடல்ல. ஏன்? பேதுரு ரொம்ப பழகிறதுனால, ரொம்ப இறங்கி உங்கள்கிட்ட பேசுறதுனால, நீனும் நானும் ஒன்று கிடையாது, நீ வேற நான் வேற. எத்தனை பேருக்கு புரியுது? லைட்டாக புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? ராமேன்னு சொல்லுங்க. ஆமாம். டக்குன்னு எல்லாரும் பார்க்குறாங்க, அவர் கடல் மேலே நடக்கிறார். அவர் இதை செய்ததற்கு காரணம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை செய்ததற்கு காரணம் நீனும் நானும் ஒன்று கிடையாது. நான் மனுஷகுமாரன் தான், அதே நேரம் நான் தேவனுடைய குமாரன், நான் தேவன், என்னால் கடல் மேலே நடக்க முடியும்.